பாலிவுட் நடிகர் ரன்வீர் சிங் அடுத்து ஹீரோவா நடிக்க உள்ள dhurandhar திரைப்படத்தில் அவருக்கு ஜோடியா sara arjun ஹீரோயினா நடிக்க உள்ளதா தகவல் வெளியாகி இருக்குது. குழந்தை நட்சத்திரமாக திரையுலகில் தன்னுடைய நடிப்பு பயணத்தை தொடங்கியவங்க தான் Sara Arjun. Black Friday, Kaalo, Rowdy Rathore மற்றும் பல படங்கள்ல நடித்துள்ள நடிகர் ராஜ் அர்ஜுனுடைய மகள் தான் sara arjun. 18 மாத குழந்தையாக இருக்கும்போதே விளம்பரங்களில் நடிக்க தொடங்கியிருக்காங்க. ஹிந்தியில் 2011ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன 404 அப்படின்ற படத்தில் அறிமுகமாகி இருக்கிறாங்க. முதல் படத்திலேயே க்யூட்டாக நடித்து அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்தவங்க தான் சாரா. இயக்குனர் AL Vijay நடிகர் விக்ரம ஹீரோவா வச்சு இயக்கிய தெய்வ திருமகள் திரைப்படத்தில் சாராவை தமிழில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகப்படுத்தினாங்க. இதை தொடர்ந்து ஹிந்தி, தமிழ், மலையாளம் உள்ளிட்ட பல்வேறு மொழிகளில் சுமார் 20க்கும் மேற்பட்ட படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருக்கிறாங்க. 18 வயதை கடந்த பின்னர் ஹீரோயின் சப்ஜெக்ட் படங்களை தேர்வு செஞ்சு நடிக்கிறதுல ஆர்வம் காட்ட தொடங்கியிருக்கிறாங்க. அந்த வகையில் தற்போது தன்னை விட 20 வயது கூடுதலான 40 வயது ஹீரோ ரன்வீர் சிங்குக்கு ஜோடியாக dhurandhar திரைப்படத்தில் sara arjun ஹீரோயினாக நடிச்சிருக்கிறாங்க. ரன்வீர் சிங்குடைய 40வது பிறந்த நாளில் வெளியிடப்பட்ட dhurandhar படத்துடைய டீசரில் ரெண்டு பேரும் ரொமான்ஸ் செய்கிற காட்சிகள் இடம்பெற்றிருக்குது. இந்த திரைப்படத்தின் மூலமாக சாரா ஹிந்தியில் ஹீரோயினா அறிமுகமாகிறது குறிப்பிடத்தக்கது. தமிழில் கடைசியாக sara arjun Mani Ratnam இயக்கத்தில் பொன்னியின் செல்வன் படத்தில் ஐஸ்வர்யா ராயோடைய சிறிய வயது கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. sara arjun தன்னுடைய 20 வயதில் 40 வயது ஹீரோவுக்கு ஜோடியாக நடிப்பது தான் தென்னிந்திய திரையுலகில் பேசும் பொருளாக மாறி இருக்குது. இந்த டீசரில் ரன்வீர் சிங்குடைய தோற்றம் பாராட்டுகளை பெற்றிருக்குது. சஞ்சய் தத்தும் இந்த படத்தில் நடிக்கிறாங்க. இதில் ஆர் மாதவனுடைய தோற்றம் ரொம்பவே பார்வையாளர்களை ஆச்சரியப்படுத்தியிருக்குது. கொஞ்சம் கூட அடையாளம் காண முடியாத லெவலுக்கு மாதவன் அவர்கள் தன்னுடைய தோற்றத்தை மாற்றி நடிச்சிருக்கிறாங்க. மாதவனுடைய இந்த மாற்றம் இணையதளத்தில் ஒரு பரபரப்பு விஷயமா மாறி இருக்குது. சவாலான கதாபாத்திரங்களை ஏற்று நடிக்கக்கூடிய நடிகர்னு அனைவராலையும் பாராட்டுகளை பெற்றுட்டு வராங்க.